என்னோட பேர் சாய் விக்னேஷ். நான் ஒரு சமூக மற்றும் விலங்குகள் நல ஆர்வலர். இப்போ சமீபத்தில் டிசம்பர் ஆறாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா நயப்பாக்கம் காப்பு காடுகள் பகுதியில் ஒரு ரெண்டு பேர் வந்து இருபது காகங்களுக்கு விஷம் வச்சிருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது காகங்கள் இறந்துருச்சு. ஒரு காகங்களை மட்டும் உயிரோட மீட்டு ட்ரீட்மெண்ட் கொடுத்து திரும்ப பறக்க விட முடிஞ்சுது. இது சம்மந்தமாக வந்து வனத்துறை அதிகாரிகள் கிட்ட புகார் செஞ்சதுக்கப்புறம் அவங்க வந்து அவங்க மேலே வழக்கு பதிவு செஞ்சு அவங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் வந்து ஃபைன் அபராதம் போட்டிருக்கிறாங்க. எதுக்காக அப்படின்னா இந்த காப்பு காடுகள் பகுதியில் அத்துமீறி ட்ரெஸ்பாஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் ஸோ அதே மாதிரி ஸோ அதே மாதிரி வனத்துறை அதிகாரிகள் வந்து அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் விசாரிக்கும் போது அவங்க ரெண்டு பேரும் பயத்தில் என்ன மாற்றி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இல்லை நாங்கள் இந்த எல்லா காகங்களையும் நாங்கள் நாங்கள் சாப்பிட்றதுக்காக எங்களோட கன்சம்ஷனுக்காக தான் நாங்கள் பிடிச்சிட்டு போனோம் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் நான் நம்புறது என்ன அப்படின்னா அது முற்றிலும் வந்து பொய். ஏன்னா நான் நிறைய பொதுமக்கள் கிட்ட பேசினேன். அதே மாதிரி நான் நிறைய என்னோட சோர்சஸ் கிட்டையும் நான் பேசி கேட்கும்போது இந்த மாதிரியான காகங்கள் பூனைகள் எல்லாம் வந்து கொன்று அதை கறியாக்கி சட்டவிரோதமாக இந்த மாதிரி சாலையோரங்களில் இருக்கிற வந்து பிரியாணி கடைகளாக இருக்கட்டும், முக்கியமாக இந்த ஹைவேல இருக்கிற தாபாக்கள். ஏன்னா ஹைவேல இருக்கிற தாபாக்கள்லாம் அந்த அளவுக்கு ரெகுலராக செக்கிங்கோ அந்த அளவுக்கு ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணுறதில்ல. அதனால இந்த மாதிரி இடங்கள்லாம் மிக்ஸ் பண்ணுறாங்க. இது ஒன்றும் இது நடக்கிறது முதல் முறை கிடையாது. நான் சில வருஷங்களுக்கு முன்னாடி காவல்துறை கிட்ட வந்து இந்த மாதிரி பூனைகளை வந்து கொன்று அதனுடைய கறிகளை வந்து இந்த மாதிரி வந்து இந்த ரோட்டில் இருக்க பிரியாணிகளெல்லாம் மிக்ஸ் பண்ணுறதை பற்றி நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். அப்போ நிறைய பூனைகளை உயிரோடவும் அந்த வழக்கு மூலியமாக மீட்க முடிஞ்சிச்சு. அதே மாதிரி காகங்களும் பார்த்தீங்கன்னா சில வருஷத்துக்கு முன்னாடி ராமேஸ்வரத்தில் வந்து நூறுக்கும் மேற்பட்ட காகங்களை கொன்று இந்த மாதிரி பிரியாணிக்காக எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு வழக்கு பதிவு செஞ்சுருந்துருக்காங்க. ஸோ இது வந்து நிறைய இடங்கள்ல நமக்கே தெரியாமல் நடந்துகிட்டு இருக்கு. அதனால வந்து உணவுத்துறை அதிகாரிகள் வந்து இதை இன்னும் வந்து கவனம் செலுத்தி இன்னும் நான் பார்க்கணுங்கிறது என்னோட கோரிக்கையாக வச்சுக்கிறேன். அதே மாதிரி வந்து ஹெல்த் செக்ரட்டரி மேம் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, எல்லா அந்த மாதிரியான வந்து லேப்லேருந்து சொன்ன சொன்ன மாதிரி எல்லா சாலையோரங்களில் இருக்கிற கடைகளில் ஃபுல்லாக சாம்பிள் எடுத்து லேபில் செக் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது உண்மையிலேயே வந்து வரவேற்கத்தக்கது தான். அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சு உங்கள் கண்ணு முன்னாடி ஏதாவது இந்த மாதிரி நடக்குது, உங்களுக்கு தெரிய வருது, இல்லை எந்த விலங்குகள் துன்புறுத்தப்படுதுனாலும் தயவு செஞ்சு உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற காவல் நிலையத்துக்கு புகார் கொடுங்க. அப்படி இல்லைன்னா உணவுத்துறை அதிகாரிகள் கிட்ட புகார் கொடுங்க. நன்றி.
சார், இப்போ இது மூலியமா என்ன சொல்ல வரீங்க?
ஸோ இதன் மூலியமாக என்னென்னா இந்த மாதிரியான வந்து இன்சிடென்ட்ஸ் இதெல்லாம் நடக்குது, இந்த செயல்கள்லாம் நடக்குதுன்னு சொல்லி நம்மள நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். நான் இந்த கேசஸ் இதெல்லாம் போட்டிருக்கனால எனக்கு இந்த நியூஸ் வந்துச்சு, இது தெரிய வருது. ஆனால் இன்னும் நம்ம விழிப்புணர்வோடு இருக்கணும். இந்த மாதிரியான செயல்கள் நடக்குது அப்படின்னா நம்ம புகார் செய்யணும். புகார் செஞ்சு அதன் பேரில் நடவடிக்கை எடுக்கப்பட்டால் மட்டும்தான் இந்த மாதிரியான இன்சிடென்ட்ஸ் எல்லாமே நடக்காமல் குறையும்.
சரிங்க சார். இப்போ நரிக்குறவரெல்லாம் பிடிக்கிறாங்கல்ல, அதுக்கெல்லாம் எப்படி சார்?
ஆமாம் சார். ஸோ நரி குறவங்களும் அதான் சார், அவங்களும் இந்த மாதிரி வந்து ஏதாவது இந்த மாதிரி வந்து சட்ட ஸோ சட்டப்படி வந்து ஸோ அந்த சட்டப்படி வந்து புறம்ப சட்டத்துக்கு புறம்பாக விலங்குகளை கொன்னாங்க, இந்த மாதிரி வந்து காட்டில் இருக்கிற விலங்குகளை கொன்னாங்க, அதே மாதிரி வந்து வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்துக்கு கீழே பாதுகாப்பு பாதுகாக்கப்படுற விலங்குகளை கொன்னாலோ பூனைகள் நாய்கள் எல்லாம் கொன்னா வந்து யாராக இருந்தாலும் அவங்க மேலே நடவடிக்கை வந்து எடுக்கணும். அதே மாதிரி எடுக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னோட இதாக இருக்கும். Okay, thank you.
Thank you, thank you.